அண்மை செய்தி, எதிர்க்கட்சிகளை பேச விடாமல் பிரதமர் பேசுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநிலங்களவையிலிருந்து எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்து நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். வெளிநடப்புக்கு பிறகு நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பாக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் தரும் விரிவான தகவல்களை கேட்டறிவோம். பால், விரிவான தகவல்களை சொல்லுங்க.
அதாவது நேற்றைய தினம் மக்களவையில் பேச மறு பேசுவதை தவிர்த்த பிரதமர் மோடி இன்று மாநிலங்களவையில் வந்து உரையாற்றுகிறார். சற்று ஐந்து மணி அளவில் அவருடைய உரை வந்து தொடங்கியது. அப்போது எதிர்க்கட்சி சார்பாக மல்லிகார்ஜுனா கார்கே எழுந்து சில கருத்துக்களை பேச முயன்றார். ஆனால் அவரை பேச விடாமல் சபாநாயகர் வந்து தடுத்தார். இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து முழக்கமிட்டார்கள். அதாவது எதிர்க்கட்சிகளினுடைய குரலை முடக்கிவிட்டு பிரதமர் பேசுவதாக எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் முழக்கமிட்டார்கள். பின்னர் நாடாளுமன்ற மாநிலங்களவையிலிருந்து ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தனர். பிறகு நாடாளுமன்றத்திற்கு வெளியே நாடாளுமன்ற வளாகத்தில் வந்து தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தப்பட்டன. முழக்கமிட்டு போராட்டங்களை நடத்தினார்கள். நேற்றைய தினம் நம் மக்களவையில் வந்து பிரதமர் பேசவில்லை. ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை பேச விடாமல் தடுத்த பிறகு அவை தொடர்ந்து முடங்கியது. எதிர்க்கட்சிகள் பேசாத நிலையில் நேற்று பிரதமர் பேச இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அவர் பேசவில்லை. இன்றைய தினம் மாநிலங்களவையை தேர்வு செய்து அவர் பேசியிருக்கிறார். எனவேதான் எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகளினுடைய குரல் நாடாளுமன்றத்தில் முடக்கப்படுவதாக அவர்கள் முழக்கமிட்டு தற்போது நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மர்சி.
தகவல்களுக்கு நன்றி பால். நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றனர். மாநிலங்களவையில் பிரதமர் உரைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தனர். அதன் பிறகு மாநிலங்களவையிலிருந்து வெளிநடப்பு செய்த பிறகு நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எதிர்க்கட்சிகளை பேச விடாமல் பிரதமர் பேசுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநிலங்களவையிலிருந்து எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். வெளிநடப்புக்கு பிறகு நாடாளுமன்ற வளாகத்தில் தற்பொழுது ஒன்றிய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றனர். எதிர்க்கட்சிகள் ஒன்றாக திரண்டு நாடாளுமன்ற வளாகத்தில் முழக்கமிட்டு வருகிறார்கள். மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்திற்கு பதிலளிக்காத மோடி இன்று மாநிலங்களவையில் உரையாற்றினார். எதிர்க்கட்சி தலைவர் ராகுலை பேச விடாமல் தடுத்து எதிர்க்கட்சிகள் எழுப்பிய கேள்விகளுக்கும் மக்களவையில் விடையளிக்க மறுத்ததற்கு இந்த எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது.
तानाशाही नहीं सहेंगे, नहीं चलेगा,
इंदिरा नेहरू का ये अपमान, इंदिरा नेहरू का अपमान नहीं सहेंगे, तानाशाही नहीं सहेंगे, नहीं चलेगा, नहीं चलेगा।